ஏகே நடிகர் அஜித் குமார் சாரோட விடாமுயற்சி படம் எப்படி இருக்குது அப்படின்ற தகவலை தான் நாம் இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறீங்க சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற இது மாதிரி அற்புதமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்கள் பயன்பெற முடியும். மேலும் நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்போகிற விஷயத்தை தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நடிகர் அஜித்குமார் சாரின் விடாமுயற்சி படம் எப்படி இருக்குது அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். நடிகர் அஜித்குமார் சாரின் விடாமுயற்சி படம் ஒரு மாபெரும் வெற்றி படமாக வந்து பார்த்திங்கன்னா மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அந்த அளவுக்கு படத்தை தரமாக எடுத்து வச்சுருக்காங்க. இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க த்ரில்லர் மூவியாகவும் ஆக்ஷன் மூவியாகவும் இருக்கிறதுனால இந்த படம் கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கிற மாதிரி தான் இருக்குது. அந்தளவுக்கு ஒரு தரமான படத்தை அஜித் சார் கொடுத்துருக்காருன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சமீபத்தில் நடந்த ரேஸ் போட்டியிலோட கலந்து அவர் இந்தியாவுக்கே பெருமை சேர்த்து கொடுத்தாரு. அதே போல் தான் இந்த படமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாபெரும் வெற்றி அடையும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னு கேட்டால் இந்த படத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும், அதாவது பார்த்திங்கன்னா ஒளிப்பதிவாக இருக்கட்டும், இசையாக இருக்கட்டும், சண்டை காட்சிகளாக இருக்கட்டும், பாடல்களாக இருக்கட்டும், காதல் காதல் சீன்களாக இருக்கட்டும், எல்லா விஷயமும் பார்த்திங்கன்னா சரியான விதத்தில் சரியான அளவில் இருக்கிறது தான் இந்த படத்தோட ஒரு பெரிய பக்கபலமே. படத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களோட பார்த்திங்கன்னா செதுக்கி வச்சுருக்காங்கன்னு சொல்லலாம். மகிழ் திருமேனி சார் இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை மட்டுமே இந்த படத்தில் கொடுத்துருக்காரு. எதையுமே மிகைப்படுத்தி கொடுக்கல அப்படின்றது தான் இந்த படத்துடைய பெரிய பலம். அவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இசை அனிருத் சார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு என்ன இசை தேவையோ, என்ன த்ரில்லர் மூவிக்கு தேவையான அந்த இடத்துக்கு தேவையான இசையை மட்டும் கொடுத்துருக்காரு. ஓவராக பில்டப் பண்ணியோ அதெல்லாம் எந்த ஒரு விஷயமும் இதில் வந்து ஓவராக ஓவராக பண்ணவே இல்லை. எல்லாமே செம்மையாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த படம் பார்த்திங்கன்னா ஒரு தரமான படத்தை நடிகர் அஜித்குமார் கொடுத்துருக்காரு. படத்தில் இருக்கிற பீஜம் சொல்லவே வேணாம், அனிருத் சொல்லவே தேவையில்ல. அஜித் சாருக்கு எப்படி அவர் பிஜிஎம் கொடுப்பார் நமக்கே தெரியும். ஸோ அந்தளவுக்கு ஒரு தரமான பிஜிஎம்மே இந்த படத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ அஜித் இந்த படத்தில் பார்த்திங்கன்னா அந்த படம் ஒரு ஹாலிவுட் படத்தோட ரீமேக்காக வந்து யாருக்குமே தெரியாத விதத்தில் அந்த படத்தை வந்து நேர்த்தியாக வந்து கையாண்டிருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ அஜித்குமார் த்ரிஷா இவங்களுடைய லவ் ஸ்டோரியாக இருக்கட்டும், அவங்களுடைய பாடல் காட்சிகளாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான விஷயமாகவும், அதுலேயும் முக்கியமான விஷயம் அஜித் சாரோட அந்த ஆட்டிடியூட் வந்து பார்த்திங்கன்னா அந்த படத்தில் ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு தரமான படத்தையும் தரமான கதைக்களத்தையும் வந்து அமைச்சிருக்காங்க இந்த படத்துக்காக. ஸோ இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் ஒம்பது மணிக்கு மேலே தான் திரையிடப்பட்டுச்சு. ஆனால் பெங்களூரு, ஆந்திரா, கேரளா இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த படம் அதிகாலை காட்சியை வந்து ஒளிபரப்பாயிடுச்சு. ஸோ எல்லாருமே பார்த்திங்கன்னா வான வேடிக்கையோடு இந்த படத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அஜித் சாரோட கேரியர்லேயே இந்த படம் ஒரு ஒரு மாபெரும் வெற்றி படமாகவும், மாபெரும் அதாவது இப்போ சமீபத்தில் அவரோட துணிவு படம் பண்ண வசூலை விட, அதாவது தமிழ்நாட்டில் பண்ண எல்லா படத்தோட வசூலை விட கண்டிப்பாக இந்த விடாமுயற்சி படம் அதிக வசூலை பண்ணும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அந்த அளவுக்கு படம் தரமாக எடுத்து வச்சுருக்காங்க. ஆக்ஷன் காட்சிகள் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா மனுஷன் உசுறு கொடுத்து நடித்து வச்சிருக்காரு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவருடைய உழைப்பை இந்த படத்தில் மகிழ் திருமேனி சாரும் அவருக்கு பக்க பலமாக அவர் சொன்ன எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அஜித்குமார் சார் வந்து பண்ணியிருக்காரு. இதுதான் இந்த படத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பலமாகவும் மிகப்பெரிய அ தூணாகவும் பார்க்கப்படுது. படத்தை தாங்கி நிற்கக்கூடிய இடத்துல நடிகர் அஜித்குமார் சார் இருக்காருன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்ல. ஸோ கண்டிப்பா இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ் ரசிகர் மட்டும் இல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ரசிகர்களும் கவரக்கூடிய விதத்தில இந்த படம் எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த படம் ஒரு மாபெரும் வெற்றி பெறுன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்ல. ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா, பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு மகிழ் திருமேனி சார் எதிர்பார்த்ததாகவும், மகிழ் திருமேனி சார் அஜித் சார் கிட்ட அ அதாவது பொங்கல் பண்டிகை அப்போ நம்ம படம் வந்து ரிலீஸ் ஆகாம போயிடுச்சு அப்படின்னு வருத்தப்பட்டதா வந்து சொல்லியிருக்காரு. ஆனா அதுக்கு நம்ம அஜித்குமார் சார் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, நம்ம படம் என்னைக்கு ரிலீஸ் ஆகுதோ அன்னைக்கு தான் வந்து பண்டிகையே, நீங்க கவலைப்படாதீங்க. அந்த அளவுக்கு படம் வந்து மாஸா இருக்கும். நீங்க கவலைப்படாதீங்கன்னு சொன்னதற்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லாம இந்த படம் ரிலீஸ் ஆகிற இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது நேற்று இரவு நைட்ல இருந்தே பார்த்தீங்கன்னா, பெரும் கொண்டாட்டத்த வந்து ரசிகர் வந்து அ ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. அ அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அமக்கலப்படுத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ சென்னையே அதிகலப்படுது, அதிருது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அஜித்குமாரோட ரசிகர் வந்து இந்த படத்த கொண்டாடிட்டு இருக்காங்க. இவங்க கொண்டாடுறதுக்கு எந்த வித சலிப்பும் இல்லாம இந்த விடாமுயற்சி படம் உண்மையாவே ஒரு மாபெரும் விடாமுயற்சிக்கு பிறகு கிடைத்த மாபெரும் வெற்றி அப்படின்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பா அஜித் குமாரோட கேரியர்லேயே இந்த படம் பெஸ்ட் ஆஃப் the மூவியாக இருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்ல. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா அஜித் சார் ஓட விடாமுயற்சி படம் எந்த அளவுக்கு வந்து இருக்குது, அது முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வெற்றி படத்தை கண்டிப்பாக ஃபேமிலியோடு பார்க்கக்கூடிய ஒரு த்ரில்லர் மூவி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு தரமான படத்தை கொடுத்ததுக்காக அஜித்குமார் சாருக்கும் மகிழ் திருமேனி சாருக்கும் நம்ம நன்றி தெரிவிச்சுக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஸோ கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக அஜித் ரசிகர் அப்படின்ற விஷயம் இல்லாமல் நம்ம இந்தியாவுக்கு பெருமை சேர்த்த ஒரு நபராக வந்து நம்ம அஜித்குமார் சாரை பார்க்கணும். ஸோ கண்டிப்பாக இந்த பதிவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே போல் ஃபஸ்ட் டைம் தான் நம்ம சேனல் பார்க்குறீங்க சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம போடுற இது மாதிரி அற்புதமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்கள் பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.